அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் மெய்யான தேவனும் மகா தேவனும் சர்வத்திற்கும் மேலான தேவனும் சதா காலமும் ஏக தேவனாக இருக்கிற ஆண்டவராக இயேசு நாமத்தில் உங்கள் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். ஆம், இந்த வார்த்தை நேரம் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருப்பதாக. இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேச சித்தம் கொண்ட வார்த்தை பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில் நிறைவாக்குவார். இந்த வார்த்தையின்படியாக இன்றைக்கு ஏசாயா 28:11-12 படியாக அந்நிய பாஷை வியாக்கியானத்தின் மூலமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அடிமைக்குள்ளிருந்து தம்முடைய பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தின் மூலமாக, பரிசுத்த ஆவின் மூலமாக உங்களோடு கூட அவரே நேரடியாக பேசுகிற வார்த்தையை நீங்கள் கேட்க போறீங்க. இது ஆண்டவராக இயேசு ரகசிய வருகைக்கு முன்பாக காணப்படுகிற பிரதான அடையாளத்தில் ஒன்று என்று வேதம் சொல்கிறது. ஆம், அருமையான எங்கள் மூலமாக கொடுக்கப்படுகிற இந்த வார்த்தையை நிரூபிக்கும்படியாக கர்த்தர் இந்த மகிமையான ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். தயவு செய்து தாழ்மையோடு உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எங்கள் மூலமாக கொடுக்கிற வார்த்தையை நீங்கள் கேளுங்கள், பாருங்கள். அந்த ஆண்டவர் அந்நிய பாஷை வியாக்கியானத்தின் மூலமாக உங்களுடைய இடைபெறக்கு முன்பாக உங்கள் சிந்தனைக்கு வழக்கம் போல கொடுக்கிற இந்த உண்மையான சத்தியத்தை ஜெபத்தோடு கேளுங்க. எவ்வளோ அருமையான ஒரு வார்த்தையை பாருங்க, இப்போ கேளுங்க. நமக்கு ஒரே ஒரு தேவன் உண்டு, அவர் தான் நம்முடைய பிதாவாகிய தேவன் என்று வேதம் திட்டவட்டமாக சொல்லுகிறது. அந்த பிதாவாகிய தேவன் அவர் சொல்கிறார், ஏசாயா 45:21 முதல் 23. தயவுசெய்து ஏசாயா அந்த புஸ்தகத்தை ஜெபத்தோடு எல்லாரும் வாசிங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யார் என்பதை அறிந்து கொள்வீங்க. பிதாவாகிய தேவன் யெகோவா தேவன் சொல்றார் பாருங்க, நீங்கள் தெரிவிக்கும்படி சேர்ந்து ஏகமாக யோசனை பண்ணுங்கள். இதை பூர்வ காலம் முதற்கொண்டு விளங்க பண்ணி அந்நாள் துவக்கி இதை அறிவித்தவர் யார்? கர்த்தராகிய நான் அல்லவோ? இப்ப பாருங்க, நீதிபரரும் இரட்சகருமாகிய என்னை அல்லாமல் வேறே தேவன் இல்லை. என்னை தவிர, பிதாவாகிய என்னை தவிர வேறொருவர் இல்லை. எவ்வளவு ஆணித்தரமா சொல்றாரு பாருங்க. 22, பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். அவர்தான் இரட்சகர். நானே தேவன், வேறு ஒருவரும் இல்லை. என்ன ஆணித்தரமாக மறுபடியும் சொல்கிறார் பாருங்க. 23, முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் என்னை முன்னிட்டு ஆணையிடும் என்று நான் என்னை கொண்டே ஆணையிட்டிருக்கிறேன். இந்த நீதியான வார்த்தை என் வாயிலிருந்து புறப்பட்டது, இது மாறுவது இல்லை என்றார். நான் நானே தேவன், வேறொரு இல்லை. முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் என்னை கொண்டு அறிக்கையிடுங்கிற வார்த்தை என் வாயிலிருந்து புறப்பட்டது, இது மாறுவதில்லை. ஆமென். அப்போ அவர் சொன்ன வார்த்தை மாறுமா? நான் கர்த்தர் மாறாதவன் சொன்ன தேவன் மாற்றுவாரா? அவரை தவிர தேவன் இருக்க முடியுமா? அப்படியானால் இன்றைக்கு யாருக்கு முன்பாக முழங்கால் முடங்கப்படுகிறது? பிலிப்பியர் 2:10 பார்க்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு முன்பாகத்தான் முழங்கால் யாவும் முடங்க வேண்டும், நாவுகள் யாவும் அறிக்கை விட வேண்டும் சொல்லப்பட்டிருக்கிற கர்த்தர் என்று. அப்படியானால் இந்த இயேசு யார்? சிந்திங்க, விட்டுறாதீங்க. இதுதான் உங்களை மனவாட்டியாக முத்தரிக்கிற சத்தியம். ஏமாந்து போகாதீங்க. ஒரே தேவன் மூவராய் இருக்க சொன்ன சத்தியம் ஒரு காலமும் உங்களை மனவாட்டியாக முத்தரிக்காது. அந்த சபைகள் ஒரு காலம் உங்களை வரைக்கும் ஆயத்தப்படுத்தாது. ஆம், அருமையான அப்படின்னு இயேசு யார்? அவர் மாம்சத்தில் வெளிப்பட்ட அந்த ஒரே பிதாவாகிய தேவன். அவர் ரெண்டாவது நபர் அல்ல. இதுதான் ரகசியம். அந்த புருஷன்தான் இரண்டாவதாக புருஷனாக நம்முடைய மணவாளனாக இந்த உலகத்தில் அவர் மாம்சத்தில் சேர்த்து நமக்காக வெளிப்பட்டார். அப்படியான் ஏன் பிதா பிதா என்று அழைத்தாருமே? ரகசியத்தை நீங்கள் அறிந்து எத்தனையோ தடவை சொல்லிட்டேன். யோவான் 16:25 வாசித்து பாருங்க. வெறும் ஓமை. அருமையான தேவனுடைய பிள்ளைகள் அன்போடு கேட்கிறேன், நீங்கள் ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான வெறும் ஆசீர்வாதமான பிரசங்களை கேட்டுக்கொள்ளுங்க, நல்லது. ஆனால் சில நல்ல ஊழியக்காரர்கள் மூலமாக நல்ல ஆசீர்வாத பிரசங்கம் கேளுங்க. ஆனால் இந்த ஆசீர்வாதமான பிரசங்கங்கள் ஒருபோது உங்களை வருகைக்கு ஆயத்தப்படுத்தாது. அது கேளுங்க, சில நல்ல ஊழியக்காரர்கள் கொடுக்க ஆசீர்வாதமான செய்திகள். ஆனால் எங்கள் மூலமாக இந்த கடைசி காலத்தில் உண்மையான சத்தியத்தை அறிவித்து உங்களை மனவாட்டியாக ஆயத்தம் பண்ணுகிற எங்கள் மூலமாக இயேசப்பாவே கொடுக்கிற செய்திக்கு மட்டும் தயவு செய்து செவி கொடுத்து கீழ்ப்படியுங்கள். அன்பா நான் கேட்கிறேன், இந்த நியாயாதிபதி இயேசு வருகிற ஊழியம் உங்களை மனவாட்டியாக ஆயத்தப்படுத்துகிற ஊழியம். எங்கள் மூலமாக நடக்கிற ஊழியங்களில் கலந்து கொள்ளுங்கள், எங்கள் மூலமாக நடக்கிற ஆராதனையில் கலந்து கொள்ளுங்கள். அது மனவாட்டி சபை. ஆம், அருமையான தேவனுடைய ஒரே தேவன் மூவராக இருக்கான்னு சொல்லி மூவரை ஆராதிக்கிற, மூன்று புருஷர்களை ஆராதிக்கிற எந்த சபையும் மனவாட்டி சபை கிடையாது. அது உங்களை ஆயத்தப்படுத்தாது. தயவு செய்து சிந்தியுங்கள். கர்த்தர் உங்களை செம்மையான பாதையிலே நடத்துவாராக. இப்போ நாம் பார்க்கிறோம் ஏசாயா 28:11 படியாக அந்நிய பாஷையின் வியாக்கியான மூலமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த அடிமை மூலமாக உங்களோடு கூட பேசுகிற வார்த்தையில கேளுங்க. என்ன வார்த்தை சொன்னார்? என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாம் மகிமையிலே அவர் நிறைவாக்குவார் என்று சொன்ன வார்த்தைப்படி, தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி நிச்சயமாக உங்கள் குறைவுகளை அவர் நிறைவாக்குவார். நாம் ஜெபத்தோடு ஏசப்பாவே இந்த அடிமைக்குள்ளிருந்து பேசுகிற அவருடைய தீர்க்க தரிசன வார்த்தைகளை, அதே நேரத்தில் எச்சரிப்பு வார்த்தைகள் உண்டு. அதை கேட்க உங்களை ஒப்புக் கொடுக்குறீங்களா? ஜெபத்தோடு கேளுங்கள்.
Kampa astin tekimisa la astin tekimisa plakan tekimisa class Lord Jesus Christ. உன்மேல் வைராக்கியமும் வாஞ்சியமாய் இருந்து உனக்கு என் வார்த்தையிலே கொடுத்து உன்னை பலப்படுத்தி நடத்த விரும்புகிற உன் தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து உன்னோடு கூட இடைபடுகிறதாவது. லமார ஷப்பக்கல்ல கண்டகிமிச. நான் சதா காலமும் ஜீவனுள்ள தேவன். டோம ஆஸ்டின் டெகிமி, உன்னோடு கூட பேசுகிற தேவன். லக்கா ஆஸ்டின் டெகிமி சட்டானி, உன்னோடு கூட இடைபடுகிற தேவன். பலவிதமான வழிகள் மூலமாக உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிற தேவன். ஷோம ஆஸ்டின் டெகிமி கலா, என் வேதத்தை எழுதி உன் கரத்தில் கொடுத்திருக்கிறேன். டோம ஆஸ்டின் டெகிமி ஷல்லாக்கல்லக்கன் டெகிமி சட்டானி கரபா. ஒவ்வொரு நாளும் என் வேதத்தின் மூலமாக நான் உன்னோடு பேசுகிறேன் என்பதை மறந்து விடாதிருப்பாயாக. ஷோ பேக்கல்லக்கன் டெகிமி அந்தரபக்ரோ. என் வேதத்தை வைத்துக்கொண்டு நான் உன்னோடு பேச விரும்புகிற காரியத்தை குறித்து வாஞ்சையா இருக்கிறாயா? லமர ஷமக்கல்லக்கன் டெகிமி ஷட்டோம ஆஸ்டின் டெகிமி லாஸ்ட் எனிமி. எத்தனை பேர் வேதத்தை வாசித்து நான் உங்களோடு பேச வாஞ்சியாக இருக்கிறேன் என்பதை அறிந்து கொள்கிறீர்கள்? டோம அஸ்டன்டெகிமிஷ கிளா அஸ்டன்டெகிமிஷ நிமிக்கிறார். அல்லது என் வார்த்தையை நான் உங்களோடு கூட பேசுவதை வாஞ்சியாய் கேட்க எத்தனை பேர் ஆயத்தமாக இருக்கிறீர்கள்? அமர ஷப்பக்கல்லா கண்டெகிமிஷ ஆஸ்டன் டெகிமிஷ லா ஆக்கல்லா டெமிக்கிறார். இந்த வாஞ்சை உங்களுக்குள் இருக்குமே ஆனால் தான் நீங்கள் செம்மையான பாதையிலே நடத்தப்பட முடியும். லமா ஷப்பக்கல்லா கண்டெகிமிஷ காஸ்டனிமிக்கிறார். இந்த கடைசி நாட்கள் எப்படிப்பட்ட உலகமாக இருக்கிற அறிந்து கொள்ள தவறி விடாதா. குளோம ஹாஸ்டன் டெகிமிஷ கோ ஹாஸ்டன் டெமி அந்தரபக்கரா. கள்ள கிறிஸ்துகளாலும் கள்ள தீர்க்க தரிசிகளாலும் கள்ள போதர்களாலும் நிரம்பி இருக்கிற காலம். கமர ஷப்பாட்டன் டெகிமிஷல்லா ஹாஸ்டன் டெகிமிய பாஸ்ட். கள்ள அப்போஸ்தலரால் நிரம்பி இருக்கிற காலம். லமார ஷம ஹாஸ்டன் டெகிமிஷல்லா ஹாஸ்டன் டெகிமி கலாந்தரபிக்கரா. உன்னை எல்லாவற்றிலும் தவறான வழியிலே நடத்தி உன்னை கொலை செய்கிற ஒரு காலம் என்பதை மறந்து விடாதிருப்பாயாக. தமிழ் அஸ்டன் டெகிமிஷ கா அஸ்டன் டெகிமிஷ டெனி. இப்படிப்பட்ட கொடுமையான மக்களுடைய கரத்திலிருந்து நீ உண்மையாக தப்பி வைக்கப்பட விரும்புகிறாயா? டோமே ஆ. அப்படியான நான் சொன்னதை செய். டோய் அஸ்டனி, என் வேதத்தை கையில் வைத்துக்கொள். லம அஸ்டன் டெகிமிஷ பக்கல் லக்கன் டெகிமிஷ கிளா அஸ்டன் டெகிமி அந்தரா. நீ அதை வாசிக்கும் போதே நான் உன்னோடு கூட பேசுகிற அந்த காரியத்தை, அந்த வாஞ்சையை நீ பெற்றுக்கொள். டோம அஸ்டன் டெகிமிஷ லா அஸ்டன் கரபா. என் வேதத்தின் மூலமாக நான் உன்னோடு கூட பேசுவதற்கு இடங்கோடு. லமார ஷப அஸ்டன் டெகிமிஷ கிளாஸ் டெனிமி கரபா. உன்னை நேர் வழியிலே செம்மையான பாதையிலே என் வார்த்தை கொண்டு நடத்துகிற தேவன் நான் என்பதை மறந்து விடாது. லமா ஹாஸ்டன் இந்த கடைசி நாட்களில் என் பிள்ளையத்தில் காணப்பட வேண்டிய ஒரு வாஞ்சை லோம என் வேதத்தை வாசிக்கும் பொழுதே நான் உங்களோடு பேசுவதை விரும்புகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். லோ ரப ஷமக லகன் டெக்மிஷ பாக்க டெக்மிஷ தனிமிக்கிறா. நான் மாம்சத்தில் வெளிப்பட்ட போது ஆயிரக்கணக்கான மக்கள் என் வார்த்தை கேட்க என்னை நெருக்கினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லோ ரப ஷம டெக்மிஷ பாக்க லகன் டெக்மிஷ லா டெக்மிக்கிறா. என் வார்த்தையை உண்மையாக கேட்டு அந்த வார்த்தை கேட்டு சந்தோஷப்பட்டார்கள் என்று என் வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறேன். அந்த சந்தோஷம் இன்றைக்கு உனக்கு தேவை. உலக பிரகாரமான காரியங்களை அனுபவித்து சந்தோஷம் அடைவதை காட்டிலும் லோமா ஷம என் வேதத்தின் மூலமாக நான் உன்னோடு கூட பேசுகிற வார்த்தை கேட்டு நீ சந்தோஷம் அடைகிற அந்த சந்தோஷம் உனக்கு தேவை. என் வாஞ்சையை எத்தனை பேர் நிறைவேற்றப் போகிறீர்கள்? உடைய எல்லா பிரச்சனைகளும் வேதனைகளும் எல்லாம் எனக்கு தெரியும். நீ செய்ய வேண்டியதை மறுபடியும் உனக்கு சொல்லுகிறேன். டோ ம அகோ ஆஸ்டன் டெகிமிஷ கிளாட்டனிமி ம ஆஸ்டன் டெகிமிஷ டெனிமி அக்க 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 அக்கமே. நீ முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதி தேடிக்கொண்டே இரு. அப்போது இவையெல்லாம் உனக்கு கூட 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 கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். பயப்படாதே என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு இடைப்பட்ட வார்த்தையை மறந்துடாதீங்க. ஏசப்பாவே இந்த கடைசி காலத்தில் அந்நிய பாஷை வியாக்கியானத்தின் மூலமாக உங்களோடு கூட இடைப்படுவதை மறந்து விடாதீர்கள். இந்த புதிய மாதம் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஆம், கர்த்தர் தாமே உங்களை அதிகமாக அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் செம்மையான பாதையில் நடக்க வேண்டும். ஆண்டவர் சொன்ன வார்த்தைப்படி இந்த கடைசி காலம் கள்ள கிறிஸ்துகள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள், கள்ள அப்போஸ்தலர்கள், இந்த எல்லாருமே நான் தீர்க்கதரிசி, நான் அப்போஸ்தலன் சொல்லி பட்டம் போட்டுக்கொண்டு எழும்பியிருக்கிறார்கள். தங்களுக்கு தாங்களே தீர்க்க பெயரை வைத்துக்கொண்டு, அப்போஸ்தலர் பெயரை வைத்துக்கொண்டு இன்றைக்கு அவர் எல்லாரையும் குறித்து வேதம் சொல்கிறது. நம்ம கவனமாக இருக்கணும். இப்படிப்பட்ட கள்ள போதகர்கள், கள்ள கிறிஸ்துகள், கள்ள அப்போஸ்தலர்கள், பாருங்கள், கள்ள தீர்க்க உங்கள் தலையில் மேலே கையை வச்சா அவர்களுக்குள்ள இருக்கிற கள்ள அபிஷேகம் உங்களுக்குள்ள வந்துடும். உங்கள் ஆத்மா அப்படியே நஷ்டப்பட்டு விடும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு காலம். என் அருமையான தேவனுடைய அவங்களை தோற்றத்தில் கண்டுபிடிக்க முடியாது, அவருடைய கனிகளால் தான் நீங்கள் அறிய முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். நான் அடிக்கடி சொல்கிறேன், இந்த கள்ளர் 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 இவங்க எல்லாம் பார்க்குறக்கு அப்படியே ஆபிரகாமை போல இருப்பாங்க, அப்படியே மோசே போல சாந்தமாக இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள பட்சிக்கிற ஓநாய்களாக இருப்பாங்க.
அவர்கள் இருப்பதெல்லாம் கள்ள அபிஷேகம். இந்த அபிஷேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளாதீங்க. கடைசி காலத்து ஜாக்கிரதை, யாருக்கிட்டையும் தலை கொடுத்துடாதீங்க. அப்படிப்பட்ட கூட்டங்களுக்கு போகாதீங்க. நீங்கள் உண்மையாக ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து அப்போஸ்தலர் 2:38க்கு கீழ்ப்படிங்க. நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொரு பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்து நாமத்தாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது பரிசுத்த வரத்தை பெறுங்க. அப்போதான் பரிசுத்த வரங்களும். இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஞானஸ்நானம் பெறுங்களா அபிஷேகம் கிடையாது. பாருங்க, ஏதோ ஒன்று ரெண்டு வார்த்தை பேசுவாங்க, ஆனால் வரங்கள் கிடையாது. இந்த வார்த்தை கீழ்ப்பட யாரும் அப்போஸ்தலரும் கிடையாது, தீர்க்கதரிசியும் கிடையாது. ஏமாற்றி கொண்டிருக்கிறாங்க. ஏமாந்துடாதீங்க. அவங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் கள்ள அபிஷேகம். இந்த வாக்குத்தத்தம், இதுதான் வாக்குத்தத்தம். அடுத்த வார்த்தை இதை படி நீ செஞ்ச எங்கே அபிஷேகம் திரும்பி நீங்கள் போக வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. கர்த்தர் உங்களை அபிஷேகத்தை நிரப்புவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். எங்கள் மூலமாக நடக்கிற ஊழியங்களில் கலந்து கொள்ளுங்கள், ஆராதனையில் கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வளவு ஆசீர்வாதமான பிரசங்கத்தை கேட்டாலும் ஆண்டவருடைய வருகைக்கு நீங்கள் போக முடியாது. ஆனால் இந்த நியாயாதிபதி இயேசு வருகிறார். ஊழியம் சத்தியத்தின்படி உங்களை மனவாட்டியாக முத்தரித்து ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துகிற ஊழியம். வாருங்கள், எல்லா கட்டுப்பாடுகளும் மீறி வாருங்கள். உண்மையாக இந்த கடைசி காலத்தில் வெளியே வாருங்கள் சொல்லி அன்பாக அழைப்பு கொடுக்கிறேன். உண்மையான சத்தியத்துக்கு கீழ்ப்படி ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களை செம்மையான பாதையில் நடத்துவார். ஆமென்.